ஹலோ ஹலோ, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நாலு பேர் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மைச்சிருக்கிறாங்களா? உங்களுக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? யூடியூப் சேனல் எடுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
நீ எப்படி இருக்கிற?
எங்களை நீங்கள் நல்லா இருந்தால் நல்லா இருந்த மாதிரி தாங்க.
டேய் இரு, நான் நல்லா இருந்தா நீ எப்படி நல்லா இருக்க முடியும்?
எங்களை வா ஒரு ஏன் சொல்றீங்க?
நீ நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன்.
அப்புறம் நீங்க நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும்னா நான் உன்னை வச்சிருக்க மாதிரில சொல்றேன்.
ஐயா, எங்களை வாழ வைக்கும் ஊர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். ஆரம்பிச்சிடுமா? சொக்குப்படி வச்சிருக்கேன் மாமா, நீ சொக்க வச்சு எட்டுக்கு எல்லாமா வெக்கத்துக்கு வேலை இல்ல மாமா, நான் வேண்டியதை கேட்டு முடியும்.
சொக்கப்படி வச்சிருக்கேன் மானே, சொக்க வச்சு நக்கிருக்கலானே.
ஏ எட்டு கொஞ்சம் தள்ளி நின்ன மானே, பையக்கத்தக்க ஆக்கி பக்கம் தானே, உள்ளதெல்லாம் சொல்லி புட்டேன் நானே, உடல் என்ன கூடல் என்ன வா நீதானே நெஞ்சுக்குள்ள நெசத்தையும் வசத்தையும் ஏத்தி வச்ச பூ போல சின்ன புள்ள பொல்லாத அசையில மாத்தி பெண் புள்ள ஆசை வச்சா கண்ணி தமிழ்நாட்டுக்கு அது ஆகாதம்மா. காலமனோ ஆசைப்பட்டா காலமனம் காதல தன்னாடா.
சங்குனு உதி
ஏ சும்மா நிக்காதீங்க, சொல்லபடி வைக்காதீங்க.
சின்ன வயசு தாங்காது, தன்னந்தனியா தூங்காது.
வச்சுக்கவா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
இல்லையா?
சொக்க தங்க புள்ள சுமரலி மட்டும் போல வந்த புள்ள சின்ன புள்ள வச்சுக்கவா.
வச்சிக்காம மட்டும் நெஞ்சு கொள்ள, சத்தியமா நெஞ்சு கொள்ள ஒண்ணும் இல்லையோ.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன்.
என்ன கதை வேணும் நீ தருவேன்.
என்ன கதை வேணும் அள்ளி தருவேன், என்ன கதை வேணும் சொல்லி தருவேன்.
பொம்பளைங்க கேட்டா நான் தட்டுனது இல்ல.
வேண்டியதை நீ கேளமா,
சொக்குபடி வச்சிருக்கேன் மாமா, சொக்க வச்சு சொக்கத்துக்கு விலை இல்ல மாமா, வேண்டியதை கேட்டுவிட்டேன் ஆமா.
எட்டு நீ கேளாமா.
அப்படி வந்தமா நச்சிட்டு போட்டோமா போனமா இருக்கணும், அப்படிதானே? ரொம்ப நன்றி. அதனால பட்டாம்பூச்செடி
யார் அது? பட்டாம்பூச்செடி, என் பட்டாம்பூச்செடி,
கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி, ஏ பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு தொழிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில் மாமா முன்னாடி,
அழகே அழகே மனைவியாக்கவா.
கணவனு கைய பிடிக்கணும், கண்ணத்துல உமா கொடுக்கணும், கணவனு கைய பிடிக்கணும், கண்ணத்துல உமா கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி
நீ பட்டாம்பூச்செடி கொட்டாங்கூச்செடி, நீ கொட்டாங்கூச்செடி. கீழே விழுந்துடாமா. வெத்தலை மடிச்சு கொடும் அம்மா, மத்தத வெளியே சொல்லலாமா? ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவில்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஆ ஆ அடு காட்டு ராஜா காட்டு ராஜா வாசமுள்ள காட்டு ரோஜா. ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா, ஒத்தையில வரவளே நினைப்பியா.
தப்பு தண்டா பண்ணதில்ல, பைய கூட சொன்னதில்ல, நானு அத நானு நாலு பேரு மத்தியில் உங்க அப்பா மத்தியில.
அடி நானே அது நானே மாரியம்மா.
என்னங்க உங்க பிரச்சனை என்னங்க?
என்னங்க இல்லைங்க, தப்பு தண்டா பண்ணதுல இப்படி ஆனீங்களே
என்ன சாமி பாடுங்க. நான் தீச்சட்டி எடுத்துட்டு இருக்கேன் அதுக்காக.
அப்படி உக்காந்தா சிரிக்குதடி, எந்திரிச்சா வணங்குதடி. ஆமாமா, அத ராசா இருமா. ஏய்
என்னங்க
நேத்து கூட இப்படி இல்ல, இப்படி ஆடுனி இல்ல, அந்த பாட்டை பாடிக்கிட்டு ஆடுவே. அன்னத்தை பாத்தியா அப்பத்த கேக்கேனா ஏ வாத்தியா. ஏய் கொன்னு முடியும் கண்ணு.
என்னங்க?
முதல்ல ஆடுனி இல்ல, ஆ அதே மாதிரி ஆடு.
ஆமா சரி சரி,
அன்னத்தை பாத்தியா லூசு கழுத, கை எப்படி வச்சுக்க, குண்டிக்கிட்ட வச்சுக்க, எங்கிட்ட குண்டியை காட்டு, திருப்பு, இங்க கையை வை, இதுல கையை வை, ஆ இப்படி இங்க இங்க வை, இந்த கை இந்த கை இந்த கை மேல வை.
இது வேற மாதிரிங்க. இது ஒரு இப்படி ஆட்டணுமா? சரி, நீங்க மாஸ்டர்னு கேள்விப்பட்ட, இதுக்கெல்லாம் மாஸ்டர் நீங்க?
ஆமா எல்லாத்துக்கும் நீ படுத்துக்க, நான் சொல்லி தரேன்.
சரி படுக்கவா?
இதுல வச்சுக்க, இங்க கையை இங்க வை, இந்த கையை இங்க வை.
சரி வச்சுக்கிட்டேன்.
ஆ இப்ப போடு. அன்னத்தை பாத்தியா அத்தத்தை கேக்கேனா ஏ பாத்தியா. செயலு செயலுதா சூப்பர் செயலுதா, செயலுக்கேத்த மயில நானுதா. பிகர பிகரதா சப்ப பிகரதா, பிகருக்கேத்த மயில நானுதா. அப்படி குத்துறன் குத்துறன்னு சொல்லிகளே குத்தாமத்தா போனீங்களே ராசாவே, எங்க காதல் வைபோகமே காணோ நன்னாளிலே வானில் ஒரு கோலமா அன்ன கிளினி பாடி என் காதல் தீட்டெடுக்க விரலுக்கு பதிலாக முத்தங்கள் நான் தொடுக்க. தில்லல தில்லல. ஆ ஆ ஆ ஆ
ஏங்க என்ன பாட்டு பாடுனே மறந்து போச்சு.
தப்பு தண்டா செய்யவில்லை, தப்பு தண்டா செய்யவில்லை நானே.
நாலு பேரு மத்தியில இல்ல நானே அட நானே எங்க பங்கம்மா வெறுத்தாலும் கண்ணன் தம்பி பிரிச்சாலும் சத்தியம்மா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு புழுகுது, ஒரு நிமிஷம் பார்த்தா கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி ஓ பதில சொல்லடி.
உங்ககிட்ட ஒன்னே சொல்லணும், நம்ம வேற ரெண்டு பேரும் தனியா போகணும். ஏறி நன்னாங்கி ஏறி தாண்டா மாமா இழந்த பாலே தொப்பு தாண்டா. ஏறி நல்லா ஒண்ணு பட்டுமா மாமா பழத்தை நல்லா வரை கேட்டுமா. போட்டாத கீழே உங்க போட்டாத. ஒன்ன நினைச்சி வரு வர மாமா என்னதே தீதல முழுகி பிரியமான குடலகே.
காலையில எந்த ரசி பண்ணு கூட செய்ய மாட்டேன் நானே.
சி ஒரு சி சி ஒரு சி
திருவடி போனு அக்கா மக ட்ரெஸ் படி பொண்ணா பக்க வந்து நிப்பேன் நானு. பத்து மணிக்கு தான்
Straight side side. மயிலாடும் பறையில நாங்க ஆடி இருக்கோம். முதல்ல நாட்டி தொட்டலில மெடலு வாங்கி இருக்கோம். மல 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 மல்ல மல மல மருத மல குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா? ஆ ஆ ஆ ஆ.
ஏ மஞ்ச தள்ளி கட்டலாண்டி கெட்டி மேல கொட்டலாண்டி என்னோட அம்மாவுக்கு மருமக நீதான். பள்ளிக்கூட வெளியில பங்கி கூட்டமாங்க மனைவியாக நீ வர படுரண்டி பூங்கா. சொல்லடி சொல்லடி பதில சொல்லடி.
உங்ககிட்ட ஒன்னே சொல்லணும், உன்னோடு ஒன்னா செல்லணும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததம்மா.
ஏங்க நாலு பேர்ட்ட ஒரு வாட்டி வந்துட்டு போட்டா இல்ல வர ஊத்துனாலும் பரவாயில்ல, தொடச்சிக்கிறேங்க.
நீ ஒன்னும் வர வேண்டாம், இப்பவே ஊத்துது உனக்கு. சரி வர்றதுன்னா போயிட்டா.
வரவா? அங்க பாருங்க, தொடக்கிறாரு பாருங்க. முதல்ல யார்கிட்ட போகலான்னு பாக்குறேன். இங்க பெருசா யார்கிட்ட இருக்கு? உங்கள்கிட்ட தான் இருக்கு பெருசா ஜாமா.
எங்களுக்கு குருநாதர் அவர் தான்.
ஆமா, அதனால அவர்கிட்ட போயிட்டு வரேன். வரவா? சொல்லி அடிப்பேனடி அடிச்சாலும் மினுத்தி அடிதானடி. சொல்லி அடிப்பேனடி அடிச்சாலும் மினுத்தி அடிதானடி. எட்டாத காய் பார்த்து கொட்டாயி விட்டதில்லை, இஷ்டம்தான் இல்ல கை நீட்டி தொட்டதில்.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சதில் அனைத்து அடிதானடி. சொல்லி அடிப்பேனடி அடிச்சதில் நெத்தி அடிதானடி.
எங்கப்பா
மண்டை உடச்சிட மைக்கர் தெரியுமா?
இங்கு டான்சராக நடிக்கும் சாந்தி, மன்னார்குடியை சேர்ந்த சாந்தி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
எனக்கு பொன்னடை போர்த்திய அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் கிராமத்தார்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம். அடுத்தபடியா நான் ரெண்டு மல்லாத்தி ஒன்றை படுக்க வச்சு அடிக்கிறார் பாருங்க.
ரெண்டை நிப்பாட்டி ஒன்றை படுக்க மாட்டேங்கிறது ஒரு கட்டையம்மா.
என்ன இல்லைங்க, மிரு ஒரு கடையவா? அதனால ஆட்ட போட்டா ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஆ போடு போடு.
ஐர மீன் பிடிக்க போன ஆத்தல ஆறா மீன் மாட்டுக்கு சேத்தல.
ஒரு அரை கல்யாணத்தை சொல்லி புட்டான் நேருல, அவ கல்யாணத்தை சொல்லி புட்டான் நேருல, என்ன கைப்பிடிச்சு கொண்டாடுவான் தேருல ஊருல.
ஐர மீன்
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு.
ஆத்தல சேத்தல.
மயங்கி மயங்கி வாசிக்கிறாரு.
ஏமா பெட்டிக்காரர்கிட்ட போகும்போது எவ்வளவு பக்கமாக போனேன், நாலடி நாலடி தள்ளி நின்னா எப்படி போமா?
ஏனுங்க? ஆமா, நீங்க தான் ரெண்டு மூ நீங்க தான் மூணையும் முன்னாடி வச்சிருக்கீங்களே, எப்படி வருது?
இதுக்கே மயங்கி விழுந்துட்டாரு.
ஆமா, பக்கத்துல போனா அவ்வளவுதான்.
இன்னும் பக்கத்துல போயிருந்தியே மூச்சு திணறி இருக்கும்.
ஆமா, அடுத்து அவர்கிட்ட போவா?
ஆ
எங்க பெட்டிக்கார அவர்கிட்ட போயிட்டு வரவா?
எனக்கு கொடுங்க, நான் போகிறேன்.
இல்ல வர்றேன்.
ஏ அவருக்கு நீ என்ன வேணும்?
நம்மளுக்கு வந்து வேற மாதிரி
நான் வந்து பத்தாயிரம் பணம் வேணும்.
பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணுமா?
என்ன முறை முறை என்ன முறை?
வரவா? ஓ
மாமனா மாமனா மச்சானா?
குருட்டு பாட்டு நல்லா
என்னது என்ன சொல்றாரு?
நாதஸ்வர பாட்டு பாடணுமா அவருக்கு?
நாதஸ்வர பாட்டு என்ன பாட்டு பாடணும்?
நலந்தானா
நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா, நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா, நலம் பெறவே
இப்பதான் பெட்டில இருந்து வந்திருக்காரு. நடந்ததெல்லாம் மறந்திருப்போம்.
நடத்ததையே மறந்திருப்போ.
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
என்னங்க எப்படி? அடுத்து நம்ம வாத்தாட்ட போமா?
அங்க அங்க கூப்பிடு, மணி ஆயிடுச்சு.
மணி ஆயிட்டா? யாரை கூப்பிடுறது? ஏங்க நான் மட்டும் இல்லைங்க, அவர் கோச்சுக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு வாட்டி போயிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் முடியாது, கோச்சுக்குவாரு.
இங்க இன்னைக்கு என்ன நாடகம் மட்டும் கரெக்டா சொல்லிட்டாருன்னா
இந்தம்மா இங்கே வரு.
ஆமா,
நீ போ.
விடிய விடிய எங்க மூணு பேர்த்துக்கிட்ட வந்து பிரயோஜனம் இல்லை.
அவர்கிட்ட போனா நல்லா இருக்கும்.
எங்க அண்ணனை எங்க வேணாலும் கூட்டிட்டு போ, எங்க வேணாலும் கூட்டிட்டு போ.
வாரேன். வா வா வாத்தியாரே வா.
வஞ்சக்கொடி இவன் நெஞ்ச போடி
என்ன என்ன சொல்றீங்க? வா வா வாத்தியாரே வா.
வஞ்சி கொடி என் குஞ்ச பொடி
ஏ நீயாச்சி நானாச்சி அரே வா வா வாத்தியாரே வா. வஞ்சி கோடி கொஞ்சங்கிளி உன் இஷ்டப்படி என்ன கட்டி போடி. அட நீயாச்சி நானா.
மங்களமாகவே வாழ்வாயம்மா.
அப்புறம் போமா, நம்ம இன்னொருத்தவங்க வருவாங்க, அவங்களை வழி விட்டு போமா.
ஆ கூப்பிடு கூப்பிடு. ஆஹா வந்துச்சுடா வந்துருச்சுடா.
ஹல ஹல லவ் லவ் ல.
பிரபு, என்னை பத்தி உனக்கு தெரியாது, தூக்கி போட்டு அமைக்க போடுவேன்.
அத்தை அங்கே இருங்க அத்தை.
எவ்வளவு அத்தையாவது பாத்துக்கங்க. ஹாய், என்ன கதை வேண்டும் சொல்லி தருவேன்.
என்ன கதை வேணும் அள்ளி தருவேன். போச்சுடா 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 மைக்கு.
உன் மண்டைய பார்த்தா அப்படித்தான் வருது. என்ன கதை வேணும் சொல்லி தருவேன்.
என்ன கதை வேணும் அள்ளி தருவேன்.
பொம்பளைங்க கேட்டா நான் தட்டுனது இல்ல.
வேண்டியதை நீ கேளமா.
பத்து மானே நீ கட்டுனையோ கையாடி இல்லாமே
வச்சுக்கவா வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கொள்ள.
வச்சுக்கவே. என்னை தூக்கி ஆட விட மாட்டேங்கிறீங்க. செங்கருப்பு சாதி
கொண்டு வரவா சித்தாரம்பு போல உன்னோடவா.
அவருக்கு பால் சாப்பிடுறியாடா?
பால் சாப்பிடுறா.
செங்கருப்பு சாறு,
என்னடா அப்படி பாக்குற? என்ன பாக்குற?
செங்கருப்பு சாறு.
கொண்டு வரவா சித்தாரம்பு
மச்சான பாருடி,
மச்சான பாரடி
ஆளடி ஆளுரமா ஆளு வாடுறபடி
ஒட்டவே வெட்டணும் வாங்கடி, ஒட்டவே வெட்டணும் வாங்கடி.
மச்சான பாருடி.
ஏ ஏ ஏ தூக்கு சொல்ற. ஆமா ஆமா
ஆளு பாரு நல்லா மீசே வச்சமில்லா
மீச வச்சமில்ல,
ஆளு. ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கு இருந்தா அதை கணக்கு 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 அடிக்கிறாங்க.
புடுக்கு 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 புடுக்குன்னு
இல்ல புடுக்கு புடுக்கலா நீ ஆளு பாரு நல்லா அவர்
மீச வச்சமில்ல.
வாயுபுலி வாயுபு நாட்டினிக்கு நாயது நடக்குது நாட்டி நீர் வருவேது நடக்குது நாட்டி ஆம்பளையா கொஞ்சம் நோடிக்க வேணும்.
ஆ லா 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 லா.
ஏய் மச்சான பாருடி.
ஏய் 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 மச்சமுல்லா லாட்டி.
ஆஹா,
சாமான் சட்டுக்கு ஏதாவது பாதிப்பு நடந்துச்சு,
உனக்கு பாதிப்பு உண்டாகாது. நல்லா இருக்கும்,
என் சாமான் சட்டு இப்ப எப்படி இருக்கு அதே மாதிரி வீட்டுக்கு போகணும்.
நல்லா இருக்குங்க. புதுக்கோட்டை கொண்டு நான் பத்திரமா சேர்க்கிறேன் உங்க சாமான் சட்டை.
தூக்கி போடுறதெல்லாம் சாமான் சட்டை போடணும்.
அதனால மச்சான பாதடி மச்சம்லாம்
மச்சமுல்லா லாட்டி.
என்னம்மா இந்த ஊருக்கு எம்ஜிஆர் வந்திருக்காங்க.
ஆ
எம்ஜிஆர் பழைய.
எம்ஜிஆர்.